ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குழிப்பணியாரம், வாழைப்பழ குழிப்பணியாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 4 வாழைப்பழத்தை நல்லா மசிய பிணைஞ்சி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி ஜார்லலாம் போடலை, கையால் தான் பிணைஞ்சி எடுத்துக்கிட்டேன். 1 கப் அரிசி மாவு, 1/4 கப் ரவை, கொஞ்சோள கோதுமை மாவு, அதாவது 1/4 கப்பு அரை கப்பு கோதுமை மாவு, கொஞ்சோள சோடா உப்பு, ஒரு 1/4 கிலோவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் அச்சு வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அச்சு வெல்லம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வாழைப்பழத்தில் ஆல்ரெடி இனிப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவை நல்லா ஊறணும். சோடா உப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. சோடா உப்பு போட்டிருக்கிறதுனால நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அரை மணி நேரம் கழித்து நம்ம குழி பணியாரம் கல்லை காய வச்சு நல்லா நெய் ஊற்றி நம்ம பணியாரத்தை ஊற்றி எடுக்கலாம். நம்ம இது வந்து நான்ஸ்டிக் கல் தான், வேணும்னா நெய் ஊற்றிக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் நெய் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன், ரொம்ப ஊற்றலை. ஸ்வீட் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரம் கருக வாய்ப்பு இருக்குது, பார்த்து கவனமாக திருப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். சுட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ சாஃப்டாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒன்று போல் தீயை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுங்க. இதை பணியாரமாகவும் சுட்டு எடுக்கலாம், நம்ம ஒரு அப்பமாகவும் சுட்டு எடுக்கலாம். அப்பத்துக்கு கொஞ்சமாக சட்டியில் எண்ணெய் காய வச்சு லோ ஃப்ளேமில் காய வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லனா கரிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரவுண்ட் ஷேப்பில் என்ன ஷேப்லனாலும் ஊற்றலாம். வாழைப்பழம் வாசம் அதில் அப்படியே இருக்குது. பழம்புரி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டேஸ்ட் அதில் அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கருகாமல் நல்லா நீட்டாக வேக வச்சு எடுங்க. நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரம் நல்லா அழகாக வெந்து எடுத்திருக்கேன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். Hi friends.